எல்லாருக்குமே கஷ்டங்கள் வந்து சந்திச்சிருப்போம். ஆனால் அந்த அனுஷ நட்சத்திரம் சந்திக்கிற அளவுக்கான கஷ்டத்தை வேறு யாருமே சந்திச்சிருக்க முடியாது. இந்த சனியோட நட்சத்திரத்தில் பிறந்து அவங்க கர்மாவை ரொம்ப அதிகமாக சுமந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. அனுஷத்தில் பிறந்த இந்த காஞ்சி மகா பெரியவர் மிகப்பெரிய வெற்றியை இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் கண்ணை மூடி பிரார்த்திக்கும் போதும் காஞ்சி மகா பெரியவரை மனசில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அவர் இறங்கி வந்து வேலை செய்வாருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. செவ்வாய் தான் வந்து திருமணத்தை கொடுக்கக்கூடிய காரகன். அங்கு சனி வந்து அமரும் போது திருமணத்தை தாமதப்படுத்துகிறார். அதை மீறி அவர்கள் திருமணம் சீக்கிரம் பண்ணாங்கன்னா திருமணத்தால் மனவேதனை இவர்களுக்கு உண்டு. இயல்பாகவே அனுஷத்துக்கு எல்லாமே தாமதமாக தான் நடக்கும். தாமதமாக கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். வணக்கம். இன்றைய நாள் நாம அனுஷ நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போறோம். அனுஷம் அப்படிங்கிறது விருச்சிக ராசியில தன்னுடைய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், 4 பாதங்களையுமே வந்து விருச்சிக ராசியில அனுஷம் வந்து கொண்டிருக்கும். பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இதெல்லாமே சனியோடைய நட்சத்திரங்கள். இப்போ அனுஷம் அப்படிங்கிறது விருச்சிகம்ங்கிறது செவ்வாயோட வீடு. செவ்வாய் வீட்டில் இருக்கும் ஒரு சனியோடைய நட்சத்திரம். இப்போ இந்த செவ்வாய் சனி காம்பினேஷன்ல ஒர்க் ஆகும். ரெண்டாவது உங்களுடைய சந்திரன் வந்து அனுஷத்தில் இருப்பது, அதுதான் அனுஷ நட்சத்திரம் இல்லையா? அப்போ இது சந்திரன் சனி காம்பினேஷன்லையும் ஒர்க் ஆகும். ஒரு நட்சத்திரத்தை நீங்கள் இப்படி தான் வந்து நீங்கள் கூராய்வு பண்ணணும். இந்த வகையில் நீங்கள் கூராய்வு பண்ணுவீங்கன்னா அந்த ஜாதகருக்கு மிக துல்லியமாக அந்த பலன்களை நீங்கள் எடுத்து சொல்ல முடியும். அப்போது சந்திரன் சனி அப்படின்னா சந்திரன் தான் மனோகாரகன். அங்கே வந்து சனி அமர்கிறது, இல்லை சனியினுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் அமர்கிறது அப்படிங்கிறப்போ மனநிலை ரொம்ப கலக்கத்தில் இருப்பாங்க. மனவேதனை, மன அழுத்தம், மன உளைச்சல், மனக்குமுறல் இல்லாத அனுஷ நட்சத்திரமே இல்லை. வாழ்க்கையில் எல்லாருக்குமே கஷ்டங்கள் வந்து சந்திச்சிருப்போம். ஆனால் அந்த அனுஷ நட்சத்திரம் சந்திக்கிற அளவுக்கான கஷ்டத்தை வேறு யாருமே சந்திச்சிருக்க முடியாது. இந்த சனியோட நட்சத்திரத்தில் பிறந்து அவங்க கர்மாவை ரொம்ப அதிகமாக சுமந்து தன்னுடைய வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்பாங்க. மன அழுத்தம் மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் இவங்க புலம்புறதை கூட யாரும் கேட்க மாட்டாங்க. நீ எப்போ பார்த்தாலும் புலம்பிட்டு தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நவுந்து போயிடுவாங்க. இவங்களுடைய மனக்குமுறல்களை, உள்ள கதறல்களை கேட்கறது கூட ஆள் இல்லாமல் தனக்குள்ளேயே பேசி தனக்குள்ளேயே எல்லாத்தையும் கேள்வி பதிலாக உள்ளே போட்டு உழப்பி அதை வந்து மிக அதிகமான மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸுக்கு ஆளாக்கிடுவாங்க. செவ்வாய் வீட்டில் இருக்கக்கூடிய சனியோடைய நட்சத்திரம் கண்டிப்பாக அனுஷ நட்சத்திரத்துக்கு கால் வலி, அதாவது முட்டியிலிருந்து கால் பாதம் வரைக்கும் நிச்சயமாக ஏதாவது ஒரு பாதிப்பு இருக்கும். கால் தாங்கி தாங்கி நடக்கிறது, கால் வலி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. கால் வேதனை இல்லாத அனுஷமே இல்லை. போலவே அவர்களுக்கு பல் வலி, பல் கூச்சம், பல்லில் கிளிப்பு போட்டது, பல் சார்ந்த டென்டல் இஷ்யூஸ் கண்டிப்பாக இருக்கும். குறைந்தபட்சம் அவங்க வீட்லையாவது யாராவது இருக்கும், இல்லை இவங்களுக்கு மேக்ஸிமம் 80-90% மேலே அனுஷத்துக்கு வந்து பல் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கிறது. அவர்கள் வீட்டில் கண்டிப்பாக 2 திருமணம் செய்தவர்கள், டிவோர்ஸிஸ் இருக்காங்க. இல்லைன்னா 5 அல்லது 8 பேரோட பிறந்தவங்க கண்டிப்பாக இவங்க முன்னோர்களில் இருப்பாங்க. இப்போ யாரும் 5 பேர் 8 பேர்லாம் பிறக்கிறது இல்லை. இவர்களுடைய முன்னோர்களுடைய வரலாறு ஆராய்ந்து பார்த்தோம்னா அந்த வம்சத்துல இவங்க பிறந்திருப்பாங்க. கண்டிப்பாக இவங்க வீடுகளில் கண் பிரச்சனை உள்ளவர்கள், முடி உதிர்வு உள்ளவர்கள், உஷ்ணம் சார்ந்த பிரச்சனை உள்ளவர்கள், கேன்சரு, கட்டி, கர்ப்பப்பை அகற்றியது, அபார்ஷன், இந்த மாதிரியான நிகழ்வுகள் இவங்க வீடுகளில் இருக்குது. இல்லை இவங்களுக்கு நடந்திருக்கு. இவங்களுக்கு ஒரு மந்தத்தன்மை, ஒரு லேசினஸ் இருக்கும். ஆனால் அது இவங்க பிளான் பண்ணி லேசியாக இருக்கிறது இல்லை. இதுதான் ரொம்ப ஒரு சிக்கலான விஷயம். இவங்க பயங்கரமான உழைப்பாளிகள் தான். ஆனால் இவங்க அந்த சோம்பலை வந்து ஜெயிச்சு ஜெயிச்சு உழைக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான விஷயம் பாருங்க. அவங்க உழைக்கிறதுக்கு தயார், ஆனால் அவங்க கர்மா என்ன பண்ணும், அவங்கள சோர்வடைய வைக்கும், டயர்டாக வைக்கும், ஒரு இடத்த விட்டு எந்திரிக்க முடியாமல் அவங்கள வந்து கட்டி போடும். ஆனால் இவங்க உள்ளத்துக்குள்ள ஐயோ வேலை கிடக்கே, வேலை செய்யணுமே, ஆஃபீஸ் போகணுமே, கடையை திறக்கணுமே இப்படின்னு இருக்கும். ஆனால் அது எந்திரிக்கவே விடாது. அந்த சனி கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தத்தையும் அந்த சோர்வையும் அந்த டயர்டையும் அந்த உடல் வலியும் தாங்கிக்கிட்டு எந்திரிச்சு வேலை செய்கிறாங்க. அந்த அளவுக்கு வலிமை நிறைந்த மனோதிடமும் மன வலிமையும் உடல் வலிமையும் உள்ளது. மனம் வந்து ரணப்பட்டு ரணப்பட்டு காயப்பட்டு காயப்பட்டு புடம் போடப்பட்டு மன வலிமையாயிடும். உடல் வந்து வலிச்சு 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 உடல் வலிங்கிறது மறந்து போய் மரத்து போய் உடல் வலிக்கத்தான் செய்யுது. அதுக்கு என்ன பண்ண முடியும்? வேலைக்கு போனால் தான் நம்ம சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வேலைக்கு போய் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஒருபோதும் இவர்களுக்கு தான் முதலாளி அப்படிங்கிற எண்ணம் வர்றதே இல்லை. எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சரி, இறங்கி வேலை செய்யறதுல இவங்க வந்து எப்போதும் தயாராக இருப்பாங்க. நான் என்றைக்குமே ஒரு தொழிலாளி தான், நான் என்றைக்குமே லேபர் தான். சனிங்கிறது லேபர் தானே. இப்போ சனி ஆதிக்கத்தில் இவங்க அனுஷங்கிறது சனியுடைய நட்சத்திரங்கிறப்ப நான் என்றைக்குமே வேலைக்காரன் தான், நான் என்றைக்குமே தொழிலாளி தான் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் இருப்பாங்க. இது அவங்களுக்கு வெற்றியும் கொடுத்துரும். நிறைய அனுஷ நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா மனைவியிட்ட பொறுப்பு கொடுத்துட்டு இவங்க வந்து ஒரு ஒர்க்கிங் பார்ட்னராகவே இருப்பாங்க. மதுரையில் நான் பார்த்துருக்கிறேன், ஒரு அனுஷ நட்சத்திரனுடைய ஆண் வந்து ஒரு ஹோட்டல் நடத்துகிறாரு. ஏன்னா விருச்சிகத்தில் சந்திரன் நீசம், நீசம் பெற்ற கிரகம் நீசத்தின் பெற்ற அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தை தேடி போகும். சந்திரன்னா உணவு இல்லையா? அப்போ சந்திரன் நீசம் ஆயிடுச்சுன்னா ஹோட்டல் தொழில் செட் ஆகாதுன்னு சொல்கிறது தவறு. சந்திரன் நீசம் பெற்றவர்களுக்கு தான் ஹோட்டல் தொழில் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா அவங்க உணவு வந்து எவ்வளோ கரெக்டாக கொடுக்கணுன்ற அந்த எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஹோட்டல் தொழில் வெற்றி அடைஞ்சிருவாங்க. அப்போது அவருடைய மனைவி வந்து அந்த காசு வாங்கி போகிற இடத்துல அப்படியே மகாலட்சுமி மாதிரி உட்காந்துருப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு பனியன், உள் பனியன் போட்டுக்கிட்டு, முண்டா பனியன் போட்டுக்கிட்டு, ஒரு லுங்கியை கட்டிட்டு வர்றவங்க எல்லாருக்கும் பரிமாறிக்கிட்டு அந்த கிச்சனுக்கும் அந்த டைனிங் இடத்துக்கும் வந்து சுற்றிட்டு இருப்பார். பணம் வாங்கி போகிற இடத்துல மனைவி இருப்பாங்க. நினச்சிருந்தா மனைவியை வீட்டில் விட்டுட்டு இவர் அந்த கல்லாப்பட்டியில் உட்காந்துக்கிட்டு 4 லேபர்ஸை வச்சு வேலை வாங்கிட்டு இருக்கலாம். அவர்கிட்ட அந்த நேரத்தில் 5-6 பேர் வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்களோட அவங்கள இவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். மனைவி வந்து அமைதியாக காசு வாங்கி போட்டுருந்தாங்க. இதெல்லாமே வந்து அனுஷம் செய்யக்கூடிய தியாகங்கள். அவங்களால ஒரு இடத்துல உட்கார முடியாது. அனுஷத்துக்கு பயணம் பண்ணுறது தான் வந்து தீர்வே. பயணங்கிறதுக்குள்ள ஒரு பெரிய வார்த்தை. இங்கேருந்து அங்கே போகிறது, அங்கேருந்து இங்கே வர்றது, அப்படியே மூவ்மெண்ட்லேயே இருந்தால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் வேலை செய்ய முடியும். ஒரு இடத்துல நீர்த்து போயிட்டாங்கன்னா அவங்க அங்கே தேங்கி போயிடுவாங்க. இவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப அலாதியாக இருக்கும். கடவுளை தான் ரொம்ப தீர்க்கமாக பிடிச்சிக்குவாங்க. ஜோதிடம், சாஸ்திரம், சம்பிரதாயங்கள் எல்லாமே ரொம்ப துல்லியமாக இவங்களுக்கு தெரியும். அப்படி இல்லைன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுவாங்க. காலைல எந்திரிச்சு வந்து ராத்திரி தூங்க போகிற வரைக்கும் எதையாவது கடவுளை மனசில் போட்டு குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. முருகன் மட்டும் இல்லைன்னா நான் என்ன ஆவனே தெரியாது, போதும் நான் இருக்கிற இடத்துல விநாயகர் இருப்பார், இப்படி ஏதாவது ஒரு கடவுளை கெட்டியாக பிடிச்சிக்குப்பாங்க. இவர்களுக்கு சித்தர் வழிபாடு ரொம்ப சிறப்பாக வரும். அதுலேயும் இந்த அனுஷம்ங்கிறப்ப காஞ்சி மகா பெரியவரை பேசாமல் நம்ம இந்த அனுஷத்தை முடிக்கவே முடியாது. அனுஷத்தில் பிறந்த இந்த காஞ்சி மகா பெரியவர் மிகப்பெரிய வெற்றியை இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. காஞ்சி மகா பெரியவருடைய ஃபோட்டோவை உங்கள் வீட்டில் தொங்க வச்சுக்கோங்க. காஞ்சிபுரத்துக்கு போகும்போது அவருடைய தரிசனம் கிடைக்கிறது. இல்லை நீங்கள் கண்ணை மூடி பிரார்த்திக்கும் போதும் காஞ்சி மகா பெரியவரை மனசில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அவர் இறங்கி வந்து வேலை செய்வாருங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. ஒரு சித்தரை, ஒரு ஞானியை, ஒரு மகானை நீங்கள் பிடிக்கணும் முடிவு பண்ணிட்டீங்கன்னா மேலோட்டமாக இல்லாமல் ரொம்ப தீர்க்கமாக அவர் வணங்க ஆரம்பிங்க. ஒரு தந்தை ஸ்தானத்தில், ஒரு தாத்தா ஸ்தானத்தில் வச்சு நீங்கள் வணங்கும் போது அவருடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். இதெல்லாம் நம்புறதுக்கு கஷ்டம். அதை அனுபவித்து பயன்பெறுபவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இல்லைன்னா அவங்களுக்குள்ள ஒரு வலிமை இல்லை, சக்தி இல்லைன்னா இன்றைக்கி உலகம் முழுக்க காஞ்சி மகா பெரியவருக்கு இத்தனை கோடி பக்தர்கள் இருக்க மாட்டாங்க. அவரால் நன்மை அடைந்தவர்கள் தான் பக்தர்களாக மாறி தீவிரமான அதிதீவிரமான பக்தர்களாக மாறுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வெற்றி தரக்கூடியவர் உங்கள் ஜாதகத்துக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு பொருந்தி போகிறாருன்றப்ப இந்த வீடியோ பார்த்து நீங்கள் இந்த காஞ்சி மகா பெரியவரை வணங்கணும் முடிவு பண்ணிடுங்க. அவ்வளோதான். ஒரு விஷயத்தை செய்யணும்னா அன்றே செய்யணும், நன்றே செய்யணும், அப்பொழுதே செய்யணும். காஞ்சி மகா பெரியவர் இதுக்கு நீங்கள் கும்பிட்டது இல்லைன்னா அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்துட்டு நீங்கள் அவர் கும்பிடாமல் இருந்தால் அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு நீங்கள் இழக்கிறீங்கன்னா. ரெண்டாவது, குடும்பத்துக்காக வாழ்கிறது தான் இந்த அனுஷமே. குடும்பத்துக்காக தன்னுடைய அத்தனை சுக துக்கங்களையும் இழந்து குடும்பத்தை காக்கிறதுக்காக ஓடுறது எல்லாமே இந்த அனுஷம் தான். பொதுவாகவே நம்ம எல்லாருடைய அமைப்புமே அப்படி தான். பெரும்பான்மையானவர்கள் குடும்பத்துக்காக தான் ஓடுறோம். ஆனால் இந்த அனுஷத்துக்கிட்ட அந்த ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். தனக்குன்னு எதுவும் செஞ்சுக்க மாட்டாங்க. ஒரு சட்டை எடுக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. ஆனால் அதுவே குடும்பத்துக்காக செய்யறதுன்னா வாரி வழங்கி செஞ்சிருவாங்க. கூட இருக்க நண்பர்களுக்கு செய்யறது, சகோதர சகோதரிகளுக்கு செய்யறது. ஏன்னா செவ்வாய் இல்லையா, செவ்வாய் வீட்டில் சனி இருக்கும்போது அண்ணன் தம்பிக்கு நிறைய செஞ்சு அதுல மனவேதனையும் அடையிறது எல்லாமே இந்த அனுஷம் தான். ஆனால் திருந்தவே திருந்த மாட்டாங்க. திரும்ப திரும்ப அண்ணன் தம்பிக்கு செஞ்சு மாட்டிக்குவாங்க. அனுஷம் வந்து என்ன நினைக்கிறேன்னா, நம்ம எப்படியாவது ஒரு வீடு கட்டிடணும் அப்படின்னு நினைக்கும். ஆனால் அந்த வீடு கட்டுறது மூலமாக கடன் ஆகிறது, வீடு கட்டுறது மூலம் பிரச்சனைகளை மாற்றுறது, வீடு கட்டுறது மூலம் லோன் அடைக்க முடியாமல் சுத்துறது எல்லாமே இந்த அனுஷம் தான். ஏன்னா செவ்வாய் சனி, செவ்வாய் வீட்டில் சனி இருக்கிறது. செவ்வாய் தான் வீடு. அங்கே சனி அமரும் போது வீடு கட்டுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். இந்த வீடு கட்டுறதுனால பெரிய நஷ்டத்தை அனுபவிச்சு கஷ்டத்தை அனுபவிச்சு இந்த வீட்டை கட்டி வீட்டுக்காக நான் வாங்கின கடனை இப்போ வரைக்கும் அடைச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லாத அனுஷ நட்சத்திரமே இல்லை. அப்போ வீடு கட்டுறதுல, வீடு வாங்குறதுல, வீட்டு விஷயத்துல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது இந்த அனுஷ நட்சத்திரம். இவர்களுக்கு ஐயப்பன் வழிபாடு, ஐயப்பன் கோயிலில் மணி கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பரிகாரம் இருக்கு. இவங்க ஐயப்பன் கோயிலில் போய் மணி கட்டிட்டு வந்தாங்கன்னா மிகப்பெரிய வெற்றி. ஐயப்பனை வணங்கினாலும் வெற்றி. சுப்பிரமணியர் வழிபாடு இவங்களுக்கு நின்று பேசும். அதாவது திருச்செந்தூர் சுப்பிரமணி, திருத்தணி சுப்பிரமணி, மருதமலை சுப்பிரமணி, இல்லை இவங்க வீட்டு பக்கத்தில் தெருமுக்கு ஒரு சுப்பிரமணியே வெற்றியை கொடுத்துருவார். செவ்வாய்க்கிழமை அல்லது சனிக்கிழமைகளை சுப்பிரமணியர் வழிபாடும் ஐயப்பன் வழிபாடும் இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும். செவ்வாய் தான் வந்து திருமணத்தை கொடுக்கக்கூடிய காரகன். அங்கு சனி வந்து அமரும் போது திருமணத்தை தாமதப்படுத்துகிறார். அதை மீறி அவர்கள் திருமணம் சீக்கிரம் பண்ணாங்கன்னா திருமணத்தால் மனவேதனை இவர்களுக்கு உண்டு. நிறைய பேருக்கு டைவர்ஸ் ஆகுது, 2 திருமணம் ஆகுது அனுஷத்துக்கு.
அப்போ நீங்கள் அந்த மாதிரி சிக்கலில் சிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக 30 32 வயதுக்கு மேலே நீங்கள் திருமணம் செய்யும் போது அந்த கர்மா கழிந்து அந்த திருமணம் உங்களுக்கு நிலைக்குது. அந்த திருமணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தருது, குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. இயல்பாகவே அனுஷத்துக்கு எல்லாமே தாமதமாக தான் நடக்கும். தாமதமாக கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். எதையுமே அவசரப்பட வேண்டாம், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தாமதமாக்கும், கொஞ்சம் போராட வைக்கும். போராடுங்கள், உழையுங்கள். அதுதான் உங்களுடைய உழைப்பு தான் உங்கள் அடையாளமே. அந்த உழைப்பை விட்டுறாதீங்க. போராட்ட குணமும் உங்களுடைய அடையாளம் தான். காத்திருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். காத்திருந்து கிடைக்கிறது தான் வெற்றி. போன உடனே கிடைச்சி அதில் நீங்கள் குப்புற விழுகிறதுல எந்த ஒரு சுவாரஸ்யமுமே இல்லை. காத்திருந்து ஒரு நல்ல விஷயத்தை அடைஞ்சிருங்க. அனுஷம் மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய விஷயம். தாமரை தான் அதோடைய சின்னம். அப்போ இந்த அனுஷத்துக்காரங்க ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னா தாமரை பூ வாங்கி பகவானுக்கு கொடுக்கறது எல்லாமே மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அனுஷம் நிச்சயமாக மாபெரும் வெற்றி அடையக்கூடிய நட்சத்திரம்.